வணக்கங்கண்ணா.
வணக்கம்ங்க.
நம்ம erode karungalpalaiyam மாட்டு சந்தையில் இருக்கோம்.
ஆமாங்க, இன்றைக்கி erode karungalpalaiyam மாட்டு சந்தையில் மாடு எடுத்திருக்கோம். இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டு பார்ட்டிக்கு எடுத்திருக்கோம். நம்ம ரெகுலராக எடுக்கிற பண்ணைக்கு எடுத்திருக்கோம். கர்நாடகா பார்ட்டிக்கு ஒன்று எடுத்திருக்கோம், ஆந்திரா பார்ட்டிக்கு ஒன்று எடுத்திருக்கிறோம். மொத்தம் ஒரு 18, அது மொத்தம் ஒரு 20 22க்குள்ளே இருக்குன்னு நினைக்கிறேங்க. இன்னும் எண்ணல, இன்னும் எண்ணி பார்க்கணும். மேக்ஸிமம் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். 2 மாடு ஏற்றிட்டு போயாச்சு.
எல்லாம்
2 கஸ்டமருக்கு ரெகுலராக 2 வாரமாக ஒரு கஸ்டமர் வந்தார். அவருக்கு நம்ம காஞ்சிபுரத்துலேருந்து வந்தார். அவருக்கு வாங்கி தரல, இடையில வர சொல்லியிருக்கிறேன். இடையில வருவார், அவருக்கு வாங்கி கொடுக்கணும். இதெல்லாம் நம்ம வாங்கியிருக்கோம். நல்லா பெரிய பெரிய கறவை மாடு. இது பண்ணை இதெல்லாம் இப்போ கன்று போட்டுருச்சு.
ஆமாம், காலையில் தான் கன்று போட்டிருக்கு.
ஆமாம், இதெல்லாம் இப்போ கன்று போட்டுருச்சுங்க. இதெல்லாம் நல்லா கறவை மாடு. இதெல்லாம் பெரிய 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 வர்க்கத்து மாடுங்க. எல்லாமே பெருங்கறவை மாடுக்கு தான் நம்ம எடுத்துருக்குறோம்.
எல்லாம் என்ன பட்ஜெட்டில் இருந்துச்சுங்க ஸ்டார்டிங்கு?
பட்ஜெட் எல்லாம் மேலேங்க. நம்ம எப்படி சொல்கிறது, கம்மி பட்ஜெட் 46 ரூபாய் 7 ரூபாயிலிருந்து மேலே 1 ரூபாய்க்கு மேலே முடிய இருக்குதுங்க.
எல்லாம் அந்த பட்ஜெட்டு தான்.
ஆமாம் ஆமாம், அதுக்கு மேலே எல்லாம் இருக்குதுங்க.
பாலெல்லாம் எவ்வளோ கொடுக்குற மாதிரி?
நம்ம இன்றைக்கி வாங்கினதெல்லாம் 25 30 அந்த அந்த கறக்க தான். அங்கே ஒரு பெரிய மாடெல்லாம் நிற்கிறாங்க, அதெல்லாம் 30 லிட்டர் கறக்கிற மாடுங்க. இதெல்லாம் 25 லிட்டர் கேரண்டியாக கறந்த மாடு, லோக்கல் மாடுங்க. இதெல்லாம் பெரிய பெரிய மாடு எல்லாம் எடுத்துருக்குறோம். பண்ணைக்கே இந்த மாதம் ஒரு 10 மாடாட்டம் எடுத்துருக்குறோங்க.
எல்லாமே டிரான்ஸ்போர்ட்டும் நம்ம தான் பண்ணி தந்துட்டுருக்கோங்களா?
ஆமாம் ஆமாம், டிரான்ஸ்போர்ட்லேருந்து இப்போ இன்றைக்கி பண்ணைக்கு நம்ம நேரடியாக போய் நம்மளே இறக்கி கொடுக்கணும். இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்குனால இன்றைக்கி நம்ம போய் இறக்கி கொடுத்துட்டு வர மாதிரி இருக்குது. போய் இறக்கி கொடுத்துட்டு வரணும்.
சரிங்க. நான் வரப்போகிற வீடியோஸில் இது எல்லாமே மாடுங்க தனித்தனியாக வந்திருக்கும்.
வருங்க பாருங்கள், அந்த பெரிய மாடெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
எடுத்திருக்கோம். அதையெல்லாம் பண்ணைக்கு ஒரே வாட்டி எடுத்துருக்கிறது.
ஆ ஆ எல்லாம் பெரும் பெரும் மாடு தாங்க.
சரி, இன்னைக்கு கஸ்டமர் வந்து
எல்லாமே சின்ன மாடுகள், எல்லாம் பெருவர்க்க மாடுங்க, எல்லாம் டாப் குவாலிட்டியான மாடுகள். இன்றைக்கி நம்ம எடுத்தது எல்லாமே மேக்ஸிமம் எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று மிஞ்சின மாடுகளாக தான் எடுத்திருக்கோம். ஸ்டார்டிங் சின்னதுலேருந்து பெருசு முடிய எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று மிஞ்சின மாடுகள் தான் எடுத்திருக்கோம்.
நாளைக்கு லவ்வர்ஸ் டே இருக்குது, அதை பற்றி நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
லவ்வர்ஸுக்கு காலமெல்லாம் போயிடுச்சுங்க. அது வந்து மனுஷனாக பிறந்தா அனைத்து பேர்த்துக்கு காதல், அன்பு, பாசம் எல்லாமே வரும். அது அது ஒரு பருவ வயசு. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த டீனேஜ் வயசு வந்துச்சுன்னா மனசுக்குள்ளே ஒரு காதல் வரும். அதெல்லாம் நம்ம போயிடுச்சு. இனி நாம் அதை பேச முடியாது. அது பேசுகிற வயசும் இல்லை, நமக்கு அது தகுந்த மரியாதையும் கிடையாது.
அந்த வயசை தாண்டி தானே வந்திருப்பீங்க.
தாண்டி வந்துட்டேன். அதாவது அந்த வயசில் நமக்கு அது பெருசாக தெரிஞ்சு. இப்போ நம்ம அதை பேசிக்கிட்டு இருந்தோம்னா ஒரு ரெஸ்பெக்ட் இல்லாத பேச்சாக தெரியும். அதனால நமக்கு அது வேண்டாம். நம்ம அதை காதல் பண்ணுறோம், லவ் பண்ணுறோன்னா குடும்பத்து மேலே பண்ணுங்க. அதாவது நம்ம வாயிலா ஜீவன் மேலே அன்பை காமிங்க.
வீட்டில் இருக்கிற ஆடு மாடு கோழி நாய் அதுக்கு மேலே அன்பை காட்டுங்க, அதுக்கிட்ட அன்பாக பேசுங்க. அதே மன நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும்.
நீங்கள் எப்படி கொண்டாட போகிறீங்க லவர்ஸ் டே?
என்னதுங்க அந்த நிலைமைக்கு? அந்த சமயத்தில் நான் எங்கே மாடு மேய்க்கிறேன்னா எங்கே மாடு தோரத்தை மாடு பார்க்க போகிறேனோ அதை அப்புறம் பார்க்கலாங்க. இப்படி தான் உங்கள் எதுவுமே நம்ம முன்னால் சொல்லி எந்த விஷயமே நடக்காது. ஒரு விஷயத்தை நான் வந்து லவர்ஸாக அப்படி அங்கே போவேன், பார்க்கு போவேன், பீச்சு போவேன். அது 10ல் 5% நடந்தால் நடக்கும், இல்லை பிளானே மாறி போனாலும் போகும். அதனால எது நம்ம எதிர்பார்க்க முடியாது. நமக்கு என்ன லவர்ஸ் டே, ரெண்டு பையனை பார்த்தாச்சு, ரெண்டு குழந்தைகளை பார்த்தாச்சு, அதெல்லாம் இதாச்சு. இதுக்கு மேலே நம்ம லவர்ஸ் டே கொண்டாடுறது அதாவது அனுபவிக்கிற வயசுக்காரவங்க அனுபவிக்கட்டும். இருந்தாலும் ஹாப்பி லவர்ஸ் டே. யாரும் வீட்டுக்கு மாற்றிக்காம லவர்ஸ் டே கொண்டாடுங்க, அது இல்லைன்னா சிக்கி சீரழிஞ்சிருவீங்க.
நன்றிங்க.
நன்றிங்க.